நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னடா சந்தை வீடியோன்னு சொல்லிட்டு இந்த கண்டை காமிச்சிக்கிருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த கண்டு வந்து திருப்புவனம் சரௌண்டிங்கில் இருக்குது. அந்த அண்ணன் ரொம்ப நாளாக சொல்லியிருந்தாங்க விற்பனை போடணுன்னு. நான் கொஞ்ச நாள் வீடியோ என்னால் ஒழுங்காக போட முடியாதனால நான் போடல. அதுவும் இல்லாமல் போன வாரம் மேலூர் மாட்டு சந்தைக்கு வந்து என்னால் வர முடியலை. இந்த கண்டோட ஓனர் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், வேண்டவங்க கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நல்லா கேடி மாடு. சரி, இந்த வாரம் மழை ரொம்ப பயங்கரமாக பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு 2-3 நாளாகவே தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் வம்பா அங்கே போகணுன்னு சொல்லி நானும் எங்கள் மாமாவும் கிளம்பிட்டோம். அதே மாதிரி போகிறப்பையும் மழை பெஞ்சு நின்று நின்று தான் போனோம். உள்ளே ஃபுல்லுமே சகதி, ரொம்ப சகதியாக இருந்துச்சு. அதோட வம்பாக தான் போய் இந்த மாடுகள்லாம் எடுத்தோம். அப்போ அந்த சகதிக்குள்ளே போனது கல் மண் பூரா காலில் கீறி விட்டு காயமாயிருச்சு, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. இருந்தாலும் இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் நல்லா வியூஸ் போச்சு. இப்போ அந்தளவுக்கு போகிறது இல்லை. நானுமே இந்த ஒரே ஒரு வீடியோ மட்டுமே நம்பி என்னால் வீடியோ போட முடியல. ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் தான் எடுக்க முடியுது. மற்ற வெளியூர் ஏரியா சந்தைக்கெல்லாம் போகிறத பற்றி ஒன்றும் இல்லை. கரூரில் இது மணப்பாறை சந்தை ஒருத்தர் இன்ஸ்டாவில் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த ஆட்டு சந்தை அதெல்லாம் இன்னொருத்தவங்க யூடியூப்லேயும் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த மேலூர் மட்டும்தான் அவ்வளோ யாரும் போடாமல் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம வார வாரம் வரணுன்ற காரணத்தாலேயும் எடுத்து போட்டுக்கிருக்கோம். இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும், இல்லை வேறு மாதிரி வீடியோ ஏதாவது போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையுமே நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அதுக்கேற்றாப்புல நான் வீடியோ போடுறேன். இப்போ வேறு மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுறாங்கள்ல அதை பற்றி, அப்படி இல்லைன்னா எந்தெந்த மாதிரி மூலிகைகள் அந்த மாதிரி இப்போ வயசானவங்களாம் இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்கள்ட்ட போய் உட்காந்து பேசினோம்னா நிறையா விஷயம் தெரியும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள். இல்லை இன்னொன்று வந்து இப்போ மாடு வச்சுருக்கவங்க இன்டர்வியூ எடுத்து போட்டுடலாம், அதனால் ஒன்றும் இல்லை. நான் ஒரு 2-3 இடத்துல கேட்டேன், நம்மகிட்ட ஃபோன் தான் இருக்குதுன்னு சொன்னனால கொஞ்சம் வேணான்ட்டாங்க. அதனால் என்னால் ரொம்ப எடுத்தேறி போய் யார்ட்டையும் கேட்க முடியல, கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. அதே மாதிரி போன வாரம் வடம் போட்டிருந்தாங்க இங்கே கடச்சனந்தல்ல. அப்போ போயிட்டு ஒரே ஒரு மாடு மட்டும் லைவ் போட்டிருந்தேன். அப்போ நம்ம மாடு ஃபஸ்ட்டு நம்ம அண்ணன் மாடெலாம் போட்டு வெளியே போயிடுச்சு. சரி மாடை பார்த்துட்டு வரோம், கரெக்டாக அந்த கேட்டை விட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்ததுமே அந்த மைக்கில் சொல்லிட்டாங்க, தம்பி ஃபோன் வச்சுருக்கவங்களாம் தயவு செஞ்சு வெளியே போயிருங்க, கேமரா வச்சுருக்கவங்க மட்டும் உள்ளே இருங்கன்னு சொன்னாங்க. அதுவும் நம்ம கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. நம்ம ஒரு நாள் வாங்கிடுவோம், கேமராலாம் வாங்கிடுவோம், அதுக்காக நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அவங்க நியாயம் கரெக்டு தான். அவங்க வந்து உள்ளே அதிகமாக ஆள் இருக்கக்கூடாதுன்ற காரணத்தினால சொல்கிறாங்க. அதனால் அவங்க மேலே எதுவும் தப்பு இல்லை. இந்த மாதிரி ஃபோன் இருக்குன்றனால தான் என்னால் வெளியே யார்ட்டையும் இன்டர்வியூவுமே கேட்க கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது, எடுத்து போட முடியல, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த சகதிக்குள்ளெல்லாம் மொதல் நிறைய மாடு கிடக்கும். மாடு நான் உள்ளே போகிறதுக்குள்ளே ஒவ்வொரு மாடும் அவுத்து அவுத்து வண்டியில் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
உள்ளே அந்தளவு போக முடில. மற்றபடி மாடு வந்து இங்கே கம்மி தான். ஏன்னா அவுத்து அவுத்து அப்பைக்கப்போ வண்டியில் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. மழை வேறு பேஞ்சிக்கிட்டே இருக்குன்றனால உள்ளே ரொம்ப சகதி. இந்த கால்லாம் புதஞ்சு போய் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதுக்குள்ளே போனாலே மனுஷாளுக்கே பாவம் காலில் புண்ணு வந்துடும். இந்த மாடுகள்லாம் எந்த அளவுக்கு காண வந்து கஷ்டப்படுதோ பாவம்.
இந்த இடத்துல வந்து மாடு கம்மி தான் இந்த வாரம். அந்த மழை டைம்னாலே இன்னும் அந்த அளவுக்கு பெருசாக வரல. அடுத்து எருமையெல்லாம் இருந்துச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அது வீட்டிலேயே இருந்தது பாவம், திடீர்னு இங்கிட்டு வரும். அதே மாதிரி இந்த எருமைகளை பார்த்ததும் எனக்கு ஒரு லைக் ஆயிடுச்சு. இப்போ தான் இந்த மாதிரி எருமையை பார்க்குறேன். இது என்னமோ மொழு மொழுன்னு இருக்குது, முடி உதிர்ந்துருச்சா இல்லை இது ரகமே அப்படித்தானா என்னன்னு தெரில. இது வந்து நம்ம நாட்டு எருமையா இல்லை ஹைப்ரிடா என்னன்றதை சொல்லுங்கள். இல்லை வடநாட்டு எருமையா? இந்த எருமையோட வகை என்னது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். பொதுவாக நாட்டு மாடுகளை பார்த்து மட்டுமே ஆசைப்பட்றேன் நான். இன்றைக்கி என்னமோ இந்த எருமையை பார்த்தது லைட்டாக ஆசை வந்துருச்சு. சரி, அது நம்ம டெவலப் ஆனது என்னெண்டா ஒரு எருமையை வாங்கி வளர்த்தரணுண்டான்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. அந்தளவுக்கு இருக்குது. ஆனால் எருமை வளர்க்குறதுல எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு எனக்கும் தெரியும். ஏன்னா நம்ம மாமா அவங்கெல்லாம் எருமைலாம் வச்சுருக்காங்க. அது எப்படின்னா நல்லா வெயில் அடிக்கிறப்ப போய் நடு கம்மாக்குள்ளே போய் நின்றுக்கிறோம். இவங்க உள்ளே போய் நீந்தி போய் அதில் அடித்து வெளியே கொண்டு வரக்குள்ளே ரொம்ப சிரமப்படுவாங்க. அதே மாதிரி சாக்கடையில் போய் படுத்துக்கிறோம். வந்தது லைட்டாக தண்ணி நனைச்சி விட்டு பால் கறப்பாங்க. ஒவ்வொரு நேரம் லேட்டாக வருன்ற நேரம் அப்படியே லைட்டாக மடியை கழுவி விட்டு பால் கறப்பாங்களா. அப்படி கறந்து இருக்கப்போ அந்த வாலில் இருக்க சாணி சகதி பூரா தூக்கி சொட்டுன்னு மூஞ்சில் அடிக்கும். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் பண்ணோம். சரி, அது ரெண்டாவது. இந்த வெள்ளை மாடு வந்து உண்மையிலே சூப்பர் மாடு. நல்ல திமிழ் வடிவம், என்ன கொஞ்சம் திமிழ் சாஞ்சிருந்துச்சு, நல்ல கொம்பு, சூப்பராக இருந்துச்சு மாடு. காது வெட்டாத மாடு. எனக்கு இந்த மாடு தூரத்தில் பார்த்தோமே லைக் ஆச்சு. சரி, பக்கத்தில் போய் அந்த மாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அந்த அழகை ரசிப்போன்னு போனப்போ தான் பார்த்தேன். அந்த மாட்டுக்கு வந்து இடது பக்க கண்ணில் வந்து பூ விழுந்துருந்துச்சு. அது அதனால தான் கொடுத்தாங்களா என்னன்றது தெரியலை. ஆனால் பக்கத்தில் இருக்கவங்க பார்த்துட்டு இதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எந்த மாட்டுக்குமே பூ விழுந்தால் சரியாயிராது, அதுக்கான மருத்துவம் நம்ம பண்ணால் தான் சரியாகும். டாக்டரை கூப்பிட்டு ஒரு சிலர் கண்ணிலே ஊசி போடுவாங்க, இல்லை ஒரு சிலர் வந்து வேறு ஏதாவது இயற்கை மருத்துவம் ஏதாவது வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இது பண்ணால் தான் வரும். அதே மாதிரி இன்னொன்று ஒன்று உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். போன வாரம் ஒரு அண்ணன் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ நீங்கள் காட்டுறது வந்து ஒரு மாடை காட்டுறீங்க, ஆனால் பேசி முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த மாடை காட்டுறீங்க, எங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ணே அது வேறு ஒன்றுமே இல்லைண்ணே, நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே நான் டப் பண்ணுறதில்ல, வீட்டில் வந்துட்டு தான் டப் பண்ணுறேன்னா நம்ம மைக்கை கையில் எடுத்து நம்ம மாடு வளவலன்னு பேசிக்கிட்டே போயிடுறோமா, அதனால் ஒரு மாடை பற்றி ரொம்ப அதிகமான வார்த்தைகள் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் நம்மளுக்கு டக்கு டக்குன்னு அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிடுது. சரியா, நான் போக போக அதையுமே மாற்றிக்கிறேன். அப்புறம் வந்து இந்த பால் மாடு வந்து இந்த வாரம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு தெரில. நம்ம அந்த சகதியாக இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதனால் நான் உள்ளே போகலை. நம்ம போகிறதுக்குள்ளே பூரா மாடுமே விற்று போயிடுச்சு. அதே மாதிரி இந்த வாரம் மழை உள்ளேயே மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சந்தைக்குள்ளேயே ரொம்ப நேரம் பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இந்த இடம்லாம் பாருங்கள், எவ்வளோ தண்ணி எவ்வளோ சகதியாக இருக்குன்னு. அதனால தான் அவ்வளோ வீடியோவும் நல்லபடியாக கவர் பண்ண முடியல. வீடியோவுமே கொஞ்சம் ஆடி ஆடி தெரியும், ஏன்னா கால் பதிஞ்சிக்கிறது, சகதியாக இருக்கும், அந்த கல்லில் நடக்க முடியல, கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. இந்த கண்டு வந்து ஒரு 2 பல்லு தரத்தில் இருந்துச்சுன்னா சூப்பர் கண்டு, நல்ல ஒரு சண்டியருன்ற வார்த்தைக்கு ஏற்ற கண்டு. ஏன்னா இந்த மாதிரி கண்டுகள்லாம் அமைதியாக தான் இருக்கும். திம்மில் கட்டினா டக்குன்னு கழட்டி போட்டுரும், இல்லை காலை தூக்கி அடிக்கும், இல்லை வாடியில் வந்து இப்படி சொடக்கு போடுற நேரத்தில் சட்டுன்னு வெளியேறும். அந்த மாதிரி செயல்லாம் அந்த கண்டு நல்லா பண்ணும். நல்ல முகம், நல்ல சுருக்கம் உள்ள முகம், நல்ல அறுபடாத காதும், சின்ன சின்ன கொம்புகளை உடைய கண்டு. உண்மையிலே நல்லா டெவலப் ஆகும்போது நல்லா வரும். அதே மாதிரி இந்த இங்கே இருக்க கண்டுகள்லாம் நல்லா தான் இருந்துச்சு. அந்த அங்கனக்குள்ளே ஒரு சின்ன வெள்ளை காலை தெரியுது பார்த்தீங்களா, திமிழ் மட்டும் லைட்டாக அந்த அழுக்கு நிறம் பூத்த மாதிரி இருக்குது.
நான் சொன்ன மாதிரி இந்த சகதியாக இருக்கனால தான் பக்கத்தில் போய் எடுக்க முடில. அடுத்த வாரம் வந்து முடிஞ்ச அளவுக்கு கிட்ட போய் எடுக்க பார்க்குறேன். சரியா? அடுத்து இந்த மாடுகள்லாம் இங்கே பால் மாடு வந்து ஒரு அளவுக்கு தான் இருந்துச்சு, பெரிய அளவில் இல்லை. நாட்டு மாடு வந்து இந்த வாரம் கொஞ்சம் பசுவை வந்து கேல்குலேட் பண்ண முடியலை, ஏன்னா பசு மாடு அவ்வளோ வரல. மற்றபடி காளைகள் வந்து ஓரளவுக்கு நிறையா தான் வந்துருந்துச்சு. கண்டுகளுமே ஒரு குறிப்பிட்ட கண்டுகள் தான் நல்ல நல்ல கண்டுகள்லாம் வந்துருந்துச்சு. அதுலேயும் ஒரு கண்டெல்லாம் அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. நல்ல ஒரு பிறவி, சூப்பராக இருந்துச்சு. நான் போய் விலை கேட்டதுக்கு 32,000ன்னு சொன்னாங்க. அந்த கண்டுக்கான மதிப்பு வந்து 18லேருந்து 20, நம்மளோட பிரியத்துக்கு ஒரு 22,000 வரைக்கும் கொடுக்கலாம். அந்த கண்டுக்கு 32,000 கேட்டதுனால நான் வந்து 20 ரூபா கீழே ஆகுமான்னு கேட்டதுக்கு 25 ரூபாய்க்கே உனக்கு தரமாட்டேன் அப்படின்னாங்க. சரி நீ வாங்கி கட்டிட்ட, உன் காட்டில் மழை பெய்யுது அப்படின்ட்டு நம்ம கிளம்பியாச்சு. அந்த கண்டையுமே வீடியோ போட்டிருக்கேன், எப்படி இருக்கு என்னன்றதை பாருங்கள். உண்மையிலே நல்ல கண்டு அந்த கண்டெல்லாம். அதே மாதிரி இந்த மரக்கண்டு பாருங்களேன், இதுவுமே சூப்பராக இருக்குது. அங்கிட்டு பின்னாடி ஒரு மரக்காலை தெரியுது பார்த்தீங்களா, அதுவுமே நல்ல காளை தான். இந்த இடத்துல காளை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் கிடந்துச்சு இந்த வாரம். இந்த மரக்காலை, இந்த கருப்பு காளை, அங்கிட்டு ஒரு கரிசல் நிற்கிதுல, எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் வந்துருந்துச்சு. இந்த வாரம் மாடு முக்கால்வாசி காது அறுக்காத மாடு தான் வந்துருந்துச்சு. ஒரு அண்ணன் வந்து அன்றைக்கி ஒரு நாள் ஒரு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, நான் காது அறுக்காதனால காது அறுக்கிறனால ஏதாவது பயன் இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு ஒரு அண்ணன் சொல்லியிருந்தாங்க, தம்பி ஒரு சில மாடு வந்து மந்துன்னு இருக்கும், அதுகளை காது அறுக்கும்போது கொஞ்சம் ஆள் வெறுக்கு இருக்கும், அதனால் வாடியில் நல்லா வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த காரணத்தை வந்து நான் 100க்கு 100% ஏற்றுக்கிறேன். ஏன்னா நானுமே அந்த மாதிரிலாம் நிறையா மாடு பார்த்துருக்கேன். ஒரு மாடெலாம் ஃபஸ்ட்டு புடி விட்டுக்கிட்டே இருந்துச்சு நம்ம தெரிஞ்சவங்க ஒருத்தவங்ககிட்ட. அடுத்து காது அறுத்ததுக்கப்புறம் அது ஒரு வாடி கூட புடி வரல. அந்த வெறுக்கு, ஐயோ நம்மளை பிடிச்சா தூக்கி போட்டு காது அறுத்துருவாங்களோ என்னமோன்ற அந்த பயத்துலேயே நல்லா வந்துடும். அந்தளவுக்கு ஒரு உண்மையான வார்த்தை தான் அந்த அண்ணன் சொன்னது. நான் அந்த ஒரு இதை மட்டும் ஏற்றுக்கிறேன். மற்றபடி காது அறுத்தாத்தே மாடு விளாடுன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க, அதெல்லாம் முற்றிலும் பொய். பின்னாடி வரவங்களை வந்து காது அறுத்தாதான் தெரியும்னு சொல்லுவாங்க. அதாவது பதட்டமாக இருக்க மாடு வந்து எப்படி இருந்தாலும் காதை தூக்கி வச்சு தான் விளாடும். அப்படின்றப்ப வந்து பார்த்துட்டு விலகிக்கணும். சரியா? சரி விடுங்க. இந்த மாடை பாருங்கள். இந்த மாடுகள்லாம் எப்படி இருக்குது என்னன்றதை சொல்லுங்கள். நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாடு எந்த டைமிங்கில் வர மாடு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இந்த கரிச காலை பாருங்கள், நல்ல வட்டத்தில், சூப்பர் வட்டத்தில், நல்லா ரெட்டை திமிழ் தோரணையில் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல சின்ன முகம் சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த கண்டு வந்து கொஞ்சம் மந்துன்னு இருக்குது பாவம், மலையில் குளிரும் போல். அங்கிட்டு ஒரு வெள்ளை காலை தெரியும் பாருங்களேன். இப்போ இந்த இது வந்து மரக்காலை, தேனி மரன்ற மாதிரி சொல்லலாம். நல்ல பாய்ச்சல் சூப்பராக இருந்துச்சு மாடு. நல்லா லட்சணமாக தான் இருந்துச்சு மாடு. நல்லா காது இருக்கல, நல்லா தலை கொம்பெல்லாம் நல்லா தேய்ச்சி வச்சுருந்துச்சு. என்ன கொஞ்சம் கிறக்கமாக இருந்துச்சு. மற்றபடி நல்ல மாடு தான். ரிசல்ட்டுமே கொஞ்சம் ஸ்பீடுக்கு கொஞ்சம் ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். ஸ்பீடு மாடுன்ற தோரணைக்கு ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். மற்றபடி கட்டையில் பாயுதா என்னன்றது நமக்கு தெரியலை.
ஸ்பீடு மாடு கேரண்டியாக இருக்கும். அடுத்து இந்த வெள்ளை மாடு தெரியுது பார்த்தீங்களா, காதறுத்த மாடு. அது வந்து வண்டி மாடு. அது படு வேகமாக இருக்குது. ஆளை பார்த்ததும் அப்படியே கொம்பு தூக்கி தூக்கிட்டு முன்னாடி முன்னாடி ஓடியாருது. அந்தளவுக்கு சேட்டை பண்ணுது. இந்த இன்னும் கொஞ்சம் இந்த கூட்டத்துக்குள்ளெலாம் கொண்டு போனோம்னா வால் அப்படியே சுற்றிக்கிட்டே மஞ்சோட்டு மாடு சேட்டை ஒன்றும்ல அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடும் போல். அடுத்து இந்த பக்கத்தில் இருக்க மாடுக்கு பாருங்களேன், நெத்தியில் மட்டும் ஒரு மாதிரி மரம் வச்சு ஒரு மாதிரி டிசைனாக சூப்பராக இருக்குது பாருங்க. அப்புறம் இது வந்து ஒரு பல்லு போடுற தரத்தில் இருக்க கண்டு. பல்லு போடுற தரம் இருக்கும், இல்லை அதிகபட்சம் 2 பல்லு இருக்கும், அதுக்கு மேலே இருக்க வாய்ப்பே இல்லை. கொஞ்சம் அமைதியான கண்டு தான். பொதுவாக நீங்கள் கண்டு எடுக்கும்போது அமைதியாக இருக்க கண்டு வந்து பாயாது, எனக்கு வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறத விட கேடி மாடுகளை எடுத்து வளர்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் ரொம்ப கேரண்டியாக இருக்கும். மற்றபடி ரிசல்ட்டுக்காகனா நீங்கள் கேடி மாடு வளர்க்குறதுல வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ என்னாலே கேடி மாடு தான் வச்சுருக்கேன், என்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியல மாடை அவுத்து நடவடிக்கை கூட ஆள் சப்போர்ட் இல்லை. ஆனாலும் நான் அதை வச்சுருக்கேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. கண்டுலேருந்தே வளர்த்தது, அது போக அது கேடியாக வேறு இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு அது, அவ்வளோதான். சரியா, உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்டு கிடைக்கும். கேடி மாடுகளில் நீங்கள் எதிர்பார்க்காத ரிசல்ட்டையும் கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி ஒவ்வொரு மாடுகள் தூக்கிட்டு ஒரு நாள் ஓடும். அடுத்து இந்த மாடை பாருங்கள், நல்ல கொம்பு சூப்பராக அப்படியே சீச்சு வச்ச மாதிரி இருந்துச்சு. நல்ல காது, நல்ல முகம், நல்ல திமிழ் வடிவம், நல்ல நீளம் மாட்டில், நல்ல நீளம், நல்ல உயரம். இந்த மாட்டில் ஒரே ஒரு குறைன்னு என்ன சொல்லலாம்னா கொம்பு கணம் பத்தலைன்னு மட்டும் சொல்லலாம். மற்றபடி நல்லா கனத்த கொம்பாக இருந்து இன்னும் கொஞ்சம் ஓடி இருந்துச்சுன்னு வைங்களேன், ஊரில் இல்லாத அழகனாக இருக்கும் இந்த மாடு. அதே கரிச நிறத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யாராவது இதை காக்காலைக்கு விடுறதுக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. என்னடா இந்த நேரம்லாம் விட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கால்வாசி இந்த நேரங்களில் விட மாட்டாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். தேனி மறை மாடுகளை வந்து மறைய விடுவாங்க, ஜெயங்கொண்டம் அது வேறு. நம்ம புலிக்குளத்து மாடுகள், நம்ம கிழக்கத்து மாடுகள்னு சொல்கிற மாடுகளில் வந்து முக்கால்வாசி கரிச காளைகளை தான் காக்காலைக்கு விடுவாங்க. அது ஏனோ தானோல விட மாட்டாங்க, நல்ல பிறவியான மாடுகளை தான் விடுவாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுது, நல்ல பிறவியான மாடுகள் எல்லாமே லட்சக்கணக்கில் கொடுத்து வாடகைக்கு வாங்கிட்டு போயிட்டு அது ஒழுங்காக வருது வரலன்னா தான் அப்படியே சந்தைக்கு வந்துடுது. அதனால் நல்ல மாடுகளும் இன்றைக்கி கிடமாட்டில் இல்லை, நல்ல கன்றுகளும் உருவாகிறது இல்லை. இந்த மாடெலாம் நல்லா விளைஞ்ச மாடு, நல்ல தலையை பாருங்கள், காமெடியாக இருக்குது பாருங்கள் இந்த பசுவுக்கு. அடுத்து இந்த அங்கிட்டு ஒரு வெள்ளை பசு இருக்கா, அதுவுமே நல்ல நாட்டு பசு தான். உண்மையிலே நாட்டு பசு இந்த வாரம் பெரிய அளவில் வரல, கம்மியாக தான் வந்துருந்துச்சு. இந்த மாடு பாருங்கள், நல்ல கொம்பை பாருங்கள், அது கொம்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா அப்படி ஒரு மாதிரியாக பின்னாடி இருந்து இப்படி முன்னாடி வந்து கொக்கி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் அதுக்கு ஒத்த திமிழ் தான், ஒத்த திமிழ், நல்ல பெருத்த திமிழ். மாடு நல்லா அசைப்படுது பார்த்தீங்களா அந்த மாடு. இன்னொன்று வந்து ஒரு முக்கியமான விஷயம், ஒரு கூட்டத்துக்கு உங்கள் மாடை கொண்டு போயிருக்கோம், அது கேடி மாடாக இருந்தாலும் சரி சாதாரண மாடாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நின்று சரி அடித்தோ இல்லை அசை போட்டோ பழகிருச்சுன்னா அன்றைக்கி ரிசல்ட் உங்களுக்கு கன்ஃபார்ம் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம மாடு வந்து இன்னொன்று கேடி மாடு நல்லது தான். ஆனால் கேடி மாட்டில் ஒரு மைனஸ் என்னென்னா ரொம்ப படபடன்னு ஆடிக்கிட்டே இருந்து அதோட எனர்ஜி பூரா விட்டுரும். இந்த மாதிரி சாதாரணமாக இருக்க மாடுகள்லாம் என்ன பண்ணுங்கன்னா எனர்ஜியை சேகரித்து வச்சு அந்த இடத்துல வேலையை காமிச்சிட்டு நல்ல ரிசல்ட் ஆகி வந்துடும். அதனால் உங்களுக்கு ஒரு உண்மையிலே இந்த மாதிரி அசை போடுற மாடு வந்து தைரியமான மாடாக இருக்கும். அதை நீங்கள் எந்த ஏரியாவுக்கும் நம்பி ஏற்றிட்டு போகலாம். அவ்வளோ சீக்கிரம் உடல் நல குறையுமே வந்துடாது அதுகளுக்கு.
இந்த மாடு வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்ல கொம்பு, நல்ல டிசைன் மாடு, ரெட்டை திமில்ல காது அறுத்த மாடு, நல்ல முகம் சிறுத்து சூப்பராக இருந்துச்சு மாடு. நல்ல மாடு உண்மையிலே, நல்ல உடம்பு கனம் எல்லாமே இருந்துச்சு. அடுத்து இந்த கருப்பு மாடை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. திமிழ் லைட்டாக சாஞ்சிருந்துச்சு. அதோட அது முதுகு இருக்குது பார்த்தீங்களா, முதுகில் கறி பிடிச்சி அப்படியே ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இப்படி ஏறுன மாதிரி இருந்துச்சு. அது என்னதுன்னு எனக்கு புரியலை. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பார்த்ததில்ல. ஒருவேளை கறி பிடிப்பு அதிகமாக இருக்கனால இப்படி இருக்கா, இல்லை அதில் வேறு எதுவும் ஒரு பிறவியா அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சரியா? அதே மாதிரி இந்த கரிசக்கண்டு வந்து கொம்பு பத்தலை, காது அறுத்துருக்கு, ஒன்றும் அந்தளவுக்கு பார்க்கவுமே அம்சமாலாம் இல்லை. மற்றபடி நல்ல கண்டு, கண்டிப்பாக அது ரிசல்ட் உண்மையிலே இந்த கண்டில் சூப்பராக இருக்கும். போக்கில் போகிறதுக்கு இந்த கண்டு சூப்பராக இருக்கும். முக்கால்வாசி மாடு எல்லாமே போக்கு மாடு தான் வந்துருந்துச்சு. இந்த கருப்பு மாடெல்லாம் நல்ல திமிழ், நல்ல வட்டத்தில், நல்ல முகம், நல்ல நீளம், நல்ல உயரம், நல்ல கறிப்பிடிப்பு எல்லாமே இருந்துச்சு. இந்த மாடு வந்து சூப்பராக இருக்குது உண்மையிலே. நல்ல ரிசல்ட்டுக்குமே அதான் போக்கு மாடுன்ற கணக்கில் இருக்குது. ஆனால் அவுத்து பார்த்தா தானே தெரியும், நம்மளாக சொல்ல முடியாதுல்ல எதுவுமே. இருந்தாலும் ஒரு சில மாடுகள் வந்து நம்ம பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். நீங்கள் அந்த மாட்டில் புழங்குனீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கே தெரிஞ்சுக்கிடும் எந்த மாடு காலை தூக்கி எறியும், எந்த மாடு எரியாது. இந்த அங்கிட்ட ஒரு கண்டு இருக்குன்னு சொன்னேன்ல, கொம்பு பத்தாமல் இருக்குன்னு சொல்லி, அந்த கண்டெல்லாம் உண்மையிலே எல்லாத்துக்குமே ரிசல்ட்டு கேரண்டியாக இருக்கும். போக்கில் போகவும் வாய்ப்பு இருக்குது, கால் வேலை செய்யவும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி சாக்லேட் ப்ரௌன் கலர் மாதிரி இருந்துச்சு. இதை வந்து கொரா நிறம்னு சொல்லுவாங்க. இப்போ கிடமாட்டெலாம் போய் கேட்குறீங்க, இல்லை வீட்டிலேயே எங்கேயோ ஒரு இடத்துல நிற்கிது, இந்த கண்டை விலைக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது வந்து அந்த கொரா நிறத்தில் இருக்குல்ல அந்த கண்டை விலை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த கண்டு வந்து இதுதான் கலரு. சின்ன கண்டில் வந்து இந்த மாதிரி அழுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அடுத்து ரோம முத்தி முடி உதிரும்போது லைட்டாக கருப்பு கலர் மாதிரி தெரியும். அடுத்து போக போக இந்த மாதிரி சாக்லேட் ப்ரௌன் கலருக்கு வந்துடும். இதுதான் அதோட கலரு. நீ மண்டை மண்ணுக்குள்ளே போகிற வரைக்கும் இந்த கலர் தான் மெயின்டைன் ஆகும். அடுத்து இந்த கரிச மாடு பாருங்கள், நல்ல கொம்பு, நல்ல திமிழ், ரெட்டை திமிழில் இருக்குது. மாடு சூப்பராக இருக்குது. நல்லா காது அறுக்காத மாடு, நல்லா நீளமாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நல்ல கொம்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மற்றபடி நல்லாயிருக்கு. இது வந்து கெடேரி, நல்ல திமிழ் வடிவம் இருக்குது. மாடு ஆகும்போது சூப்பராக வரும், நல்ல லட்சணமாக இருக்கும், நல்லா அம்சமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாடு கொஞ்சம் விளைஞ்ச மாடு, நல்ல பசு மாடு, நல்ல திமிழ் வடிவம் இருக்குது பார்த்தீங்களா. அடி வயிற்றுல வந்து மரம் கிடக்கு, நல்லா அழகாக சூப்பராக அம்சமாக இருக்குது பாருங்க. நல்லா தலை முன் தலையில் சூப்பராக இருக்குது. அங்கனக்குள்ளே ஒரு நாய் வந்து என்னாச்சுன்னு தெரில, பாவம் செத்து கிடந்துச்சு. பார்க்கவும் சங்கட்டமாக இருந்துச்சு, அதனால் அந்த சைடு போகலை. இந்த மாடு பாருங்கள், நல்ல மாடு, நல்லா கண்டு தோரணையில் இருக்குது. ஒரு 4 பல்லு அந்த தோரணையில் இருக்குது. அடுத்தது பக்கத்தில் படுத்துருக்கிறது வந்து வண்டி மாடு. நல்ல தலை, நல்லா விரிஞ்ச தலை, நல்லா கொஞ்சம் விளைஞ்ச மாடு தான். நிறையா அதில் ஓடி இருக்கும் போல், அப்படி இல்லைன்னா ஏதாவது வேலை பார்த்துருக்கோம். இந்த இதுவுமே ஒரு வண்டி மாடு தான்.
நல்ல வெள்ளை கலரில் சூப்பராக இருந்துச்சு மாடு. அந்தளவுக்கு நல்லா அம்சமாக இருந்துச்சு. அடுத்து இந்த காளையெல்லாம் அப்போதே காமிச்சில்ல உங்கள்கிட்ட, அந்த காளையை தான் என்னன்னு தெரில. இப்போ ஒரு 2 வாரமாக உள்ளே வச்ச கட்டு கிடக்கு. வியாபாரம் பண்ணுறாங்களா இல்லை யாரும் வேணுன்றக்காண்டி வாங்கி போட்டிருக்காங்களா என்னன்னு தெரில. இந்த மாடு நல்லா இருக்குது பாருங்களேன். தலை சூப்பர் தலை, நல்லா திமிழ், மேலே பூரா அந்த மாடு புள்ளி புள்ளியாக இருந்துச்சு. அது என்ன கணக்கு வழக்குன்னு தெரில, பார்த்தா கலரே அப்படி தான் இருந்துச்சு. அடுத்து இந்த மாடு நல்லா மர கலரு, நல்ல தேனி மர மாடுகளில் இந்த மாதிரி கலர்லாம் வந்துச்சுன்னா மக்கள் ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. அந்தளவுக்கு கலர் சூப்பராக இருந்துச்சு. எல்லா அம்சமும் இருந்துச்சு இந்த மாட்டில். நல்ல சின்ன முகம், கொம்பு சின்ன கொம்பு, சின்ன திமிழ், உடம்புமே ரொம்பலாம் நீளம் இல்லை, ஒரு அளவுக்கு நீளம், நல்ல உயரம் எல்லாமே இருந்துச்சு இந்த மாட்டில். காது மட்டும் அறுத்துருந்தாங்க, மற்றபடி மாடு சூப்பராக இருந்துச்சு. இப்போ இன்னொன்று வந்து ஒரு கருச நிறத்தில் வந்து இந்த மரம் இருக்கிறத விட இந்த மாதிரி கருப்பில் செவலையில் இந்த மாதிரி மரம் இருந்துச்சுன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க நிறையா இடத்துல, அந்தளவுக்கு அழகாக இருக்கும் இந்த மாதிரி கலர்லாம். அதனால தான் மக்கள் வந்து தேனி மாடுகளை அதிகமாக விரும்புகிறாங்க. இந்த கலருக்காக தான் முக்கால்வாசி பேர் வாங்குறாங்க. அந்தளவுக்கு உண்மையிலேயே எல்லார் மக்களுக்குமே பிடிச்சிருக்கு. அடுத்து நான் ஒரு கண்டு சொன்னேன்ல, அந்த கண்டு இங்கிட்டு வரும், நான் காட்டுறேன் உங்களுக்கு எந்த கண்டுன்னு. இந்த இதெல்லாம் ஒரு சில பசுமாடு கிடந்துச்சு, 2-3 மாடுக. இந்த கண்டை தான் சொன்னேன், 32,000 ரூபா சொன்னாங்கன்னு சொன்னேன்ல. இது நீங்களே சொல்லுங்கள், இந்த கண்டுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க? 18,000லேருந்து 20,000, நம்ம மதிக்கு 22,000 நம்ம பிரியத்துக்கு கொடுக்கலாம். சரியா? கண்டு 2 பல்லா என்னென்னு கூட தெரில, நான் பிடிச்சி பார்க்கல, நம்ம பிடிக்கிற பார்க்கணுன்ற தோரணையில் இல்லை, அதனால் விட்டுட்டோம். நம்மளுக்கு வாங்குகிற மைண்ட் இல்லாதனால விட்டுட்டோம். மற்றபடி உண்மையிலே நல்லா கண்டு தான், பரவாயில்ல. இந்த வரிசையில் பசு மாடுகள் நிறையா தான் கிடந்துச்சு. அடுத்து கடைசியில் அங்கிட்டு ஒரு வண்டி மாடு கிடக்கு பாருங்க, நல்லா முரட்டு மாடு, பெரிய மாடு. இதுக்குள்ளே என்னென்று போகிறது நீங்களே சொல்லுங்கள். உள்ள வாய்க்காலாம் ஆற்றுக்கால்லாம் போகுது, அந்தளவுக்கு பெரிய பெரிய வாய்க்கால்லாம் போட்டு நல்லா தான் இருக்குது. ஒன்றுமில்ல, போகிறத பற்றி ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு அந்த இடத்த பார்த்தோமே ஒரு மாதிரியாக வந்துடுது. அது நீங்களே பாருங்களேன், குப்பையாக கிடக்கு. அது போக எல்லா வேலையும் எங்கிட்டே வந்து பார்ப்பாங்களா, அதனால் நமக்கு அங்கிட்டு போக முடியல, கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் தள்ளி நின்றே வீடியோ எடுத்துக்கிருக்கேன். இந்த அங்கிட்டு பின்னாடி ஒரு வெள்ளை மாடு நிற்கிது பார்த்தீங்களா, அதுவுமே உண்மையிலே நல்ல மாடு தான். நல்ல பிறவி சூப்பராக இருந்துச்சு. நல்ல தலை சட்டு, திமிழ் வடிவம் எல்லாமே இருந்துச்சு. இந்த வண்டி மாடெலாம் பாருங்களேன், கொம்பு எப்படி இருக்குது பாருங்க, அப்படியே கொக்கி மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்க. இவ்வளோ பெரிய கொம்பெல்லாம் இருந்துச்சுன்னா வாடிக்கைலாம் பயங்கரமாக இருக்கும். வாடியில் ஆனால் லைட்டாக மாடை அசர விட்டு கட்டிடுவாங்க. இருந்தாலும் வெளியூட்டுகள்லாம் இப்படி கொம்பு உள்ள மாடுகள்லாம் வந்துச்சுன்னா அதுக்குன்னு ஒரு தனி பெருமையே இருக்கும். மக்கள் மனசுலேயும் ஒரு அச்சமே இருக்கும், என்னடா அந்த மாடு இப்படி வருது, அந்தளவுக்கு உண்மையிலே நல்ல மாடாக இருக்கும் போல் அப்படின்னு. இந்த இது வந்து கருப்பு மாடு சூப்பராக இருக்குது, நல்ல பிறவி. ஆனால் அந்த மாட்டுக்கு வந்து கால் கொஞ்சம் உடஞ்சிருந்துச்சி. நான் அதனால தான் அந்த மாட்டை சைடில் இருந்து காட்டுறேன். இந்த கண்டு வந்து 18,500 சொல்லி கோயம்புத்தூர்லேருந்து வந்த அண்ணன் ஒருத்தவங்களுக்கு வாங்கியிருக்காங்க. நான் போய் கேட்டேன், என்னண்ணே திமிழ் கொஞ்சம் முன்னாடி இருக்க மாதிரி இருக்குன்னு கேட்டதுக்கு, இல்லைப்பா திமிழ் கரெக்டாக வந்துடும் மாடாகும்போதுன்ற மாதிரி சொன்னாங்க. நான் சரின்ட்டு அடுத்த கண்டுகள்லாம் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து அந்த கண்டுகள்லாம் பொடி பொடி கண்டுகள், இந்த மாதிரி வளர்ப்பு கண்டுகள் வேண்டுறவங்க இந்த மாதிரி மாட்டு சந்தையில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி எதுக்காக சொல்கிறேன்னா உங்களுக்கு 1000 500 குறையும். ஆனால் வீட்டில் வாங்கும்போது 1000 500 கூடும். ஒரு சிலர் கேரண்டி கொடுப்பாங்க, ஒரு சிலர் அப்பயுமே ஏமாற்ற தான் செய்வாங்க. அதனால் வாங்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்கிக்கோங்க. வாங்கினதுக்கப்புறம் ஐயோண்டாலும் வராது, அம்மானாலும் வராது. அதே மாதிரி இன்னொன்று நான் உங்கள்கிட்ட ஒன்று என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி நம்ம வாங்குகிற ஒரு பொருள் வந்து வீண் போயிடுச்சு, தோற்று போயிட்டோம்னாலுமே கூட இப்போ நம்ம வந்து இன்றைக்கே செத்து போயிட போகிறது கிடையாது. நம்ம இன்னும் எத்தனையோ நாள் இருக்க தான் போகிறோம். அதனால் இன்றைக்கி வச்ச அனுபவத்தை வச்சு நாளைக்கு வந்து இதோட நல்ல பொருளாக வாங்கிக்கலாம். அதனால் யாரும் மன உடைச்சலுக்கு ஆளாக வேணாம், ரொம்ப ஃபீல் பண்ண வேணாம். சரியா? இந்த மழை வந்து நம்மளை மட்டும் இல்லை, ஆடு மாடுகளுமே ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஆனால் நம்ம வந்து அந்த மழையை வந்து எதுவுமே திட்டக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு இயற்கை. அது இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து செழிப்பான ஒரு உலகம் இருக்கும், செழிப்பான நாடு இருக்கும், நம்ம ஊரே கூட செழிப்பாக இருக்கும். நிலத்தடி நீர் இல்லைனாலும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் மழையை வந்து என்றைக்குமே திட்டாதீங்க, எந்த அளவுக்கு மழை வந்தாலுமே. என்ன சும்மா அப்போதைக்கு ஒரு பேச்சுக்கு வேணால் எல்லோரும் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு ஃப்ளோவில் சொல்லி விளாண்டுக்கோங்க. மற்றபடி சீரியஸாக யாரும் திட்டாதீங்க. அந்த மாடு கருப்பு மாடெலாம் சூப்பராக இருந்துச்சு. கொம்பு மட்டும் கொஞ்சம் சின்ன கொம்பு, ஒரு சைடு கொம்பு மட்டும். மற்றபடி உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அது போக இந்த கண்டெல்லாம் பாருங்கள், நல்லா நத்தையோட, சாரி நத்தன்றேன், இது நண்டோட அந்த கொடுக்கு மாதிரி இருக்குது பாருங்கள், ரெண்டு கொம்பும் அப்படி இப்படி அளவாக செஞ்சு வச்ச மாதிரி இருக்குது. சூப்பராக இருந்துச்சு அந்த கண்டுக்கு. நல்லா விளைஞ்ச கண்டு தான், நல்லா பெரிய கண்டு, எப்படி 6 பல்லுக்கு மேலே தான் இருக்கும். அடுத்து இந்த மாடுமே நல்லா பெரிய மாடு, நல்லா விளைஞ்ச மாடு தான். நல்லா தலை, நல்ல திமிழ் வடிவம், நல்ல உயரம் இருக்குது, நல்ல நீளம் இருக்குது மாட்டில். ரெண்டு ரெட்டை திமிழில் சூப்பராக இருக்குது மாடு. கொம்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை. மற்றபடி உள்ளே ஒரு கண்டு நிற்கிதுல, அந்த கண்டு என்னால் அங்கிட்டு போக முடியல, ரொம்ப சகதியாக இருந்துச்சு. அதனால் இங்கிட்டு இருந்தே எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அடுத்து இந்த மாடெலாம் நல்ல நிறம் பாருங்கள், வயிற்றுல மட்டும் செவலை, மற்ற இடம் பூரா கருப்பு பூத்துருக்கு பார்த்தீங்களா. நல்லா காங்கேயத்தில் இந்த மாதிரி நிறம்லாம் அதிகமாக விழுகும். அந்த மாதிரி நல்லா அமைப்பாக இருந்துச்சு, நல்ல நீளம் உயரம் எல்லாமே இருந்துச்சு இந்த மாட்டில். அடுத்து இந்த ரெண்டு மாடுமே சூப்பராக இருந்துச்சு. அந்த அடிநாடி மரம் வச்ச பசு மாடு வந்து அமைப்பாக இருந்துச்சு. இந்த இது வந்து இட ஓட்டுக்கால தான், அதனால் இது வந்து போகட்டும், அதை பற்றி யாரும் கவலைப்படாதீங்க. அடுத்து இந்த கண்டுமே நல்ல சின்ன கண்டு, 4 பல்லு வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. கொம்பு வந்து சின்ன சின்ன கொம்பில் இருக்குது. அதே மாதிரி இந்த கரிச காளையை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக ஒரு அமைப்பான மரையில் இருக்குது பாருங்கள். சூப்பர் அமைப்பில் இருக்குது பார்த்தீங்களா. உண்மையிலே நல்லா லட்சணமாக இருக்குது. என்ன தலை மட்டும் இந்த பூர்ணிமாடு தலை மாதிரி போயிடுச்சு, அது ஒன்று தான் வந்து கெடுத்துருச்சு. மற்றபடி கெடுத்துருச்சுன்னா அந்த மாடுகளை தப்பாக நான் சொல்லலை, அதுக்கு ஒரு 4 பேர் கமெண்ட் பண்ணாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா இந்த மாட்டோட அம்சத்தை அந்த மாடு வந்து கெடுத்துருச்சுன்னு சொன்னேன். அதே மாதிரி இது பாருங்களேன், மூஞ்சியில் பவுட்ரு அடிச்சு விட்ட மாதிரி இருக்குது பாருங்களேன். என்னண்டு தான் இதெல்லாம் உருவாகுது, எங்கிட்டு உருவாகுதுன்னே தெரியல. பார்க்கவும் கொஞ்சம் சிரிப்பாகவும் இருக்குது, கொஞ்சம் சங்கட்டமாகவும் இருக்குது. என்னடா அது டிசைனாக இருக்குது, ஆனால் நல்லா அழகாக இருக்குது பாருங்க. நல்லா ஒரு காமெடியாக ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு ஃபேன்சி ஐட்டம் மாதிரி இருக்குது, அவ்வளோதான். அது போக இந்த மாடுகள்லாம் இங்கே பாருங்க, சகதிக்குள்ளேயே கிடக்கு பாவம். அந்த கால் குழம்பெல்லாம் ஊறி போச்சுன்னா அப்புறம் காண வரும். நம்ம செட்டில் நம்ம கொட்டத்தில் நம்ம மாட்டுக்கு தரையை அலசி விட்டோம்னு வைங்களேன், தரையில் நிற்காது, போய் மண்ணுக்குள்ளேயே நின்று அந்த மண்ணை பூரா அப்படியே கால் குழம்புல அப்படியே எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்து தரை பூரா உழப்பி பழையபடிக்கு அப்படியே மண்ணிலே தான் நிற்கும். அலசிட்டு அலசிட்டு மூஞ்சில் அடிச்சு போச்சு, அந்தளவுக்கு சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. அந்த மாதிரி புறா மாடுகளும் சகதிக்குள்ளே பாவம் உழப்பி உழப்பி விளாடுதுங்க. அதுகளுக்காக நம்மளும் போய் உழப்புறாப்புல இருக்குது பாவம்.
பரவாயில்ல, என்னோட மழை காலம் ஒன்று அவ்வளோதான். இன்னைக்கு கார்த்திகை முடிஞ்சுல, இனி மழை விட்டுரும். இனி பனி ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இப்போ மழை கூட தண்ணி விழுந்து ஓடிடும். அந்த பனி வந்து அப்படி அப்படியே விழுந்து மாடு மேலுகாலெலாம் செட்டில் ஆகிரும். அதனால் இந்த பனி காலத்தில் முடிஞ்ச அளவுக்கு மாடுகளை மொட்டையாக வெட்ட வெளியில் கட்டாதீங்க. சும்மா ஒரு தட்டி கூட போட்டு விட்டு அது கீழே கட்டினீங்கன்னா ஓரளவுக்கு மாடு தாக்கு பிடிச்சிக்கிறோம். அதே மாதிரி காலையில் வெயில்லையுமே ரொம்ப நேரம் கட்ட வேணாம். ஒரு 10 மணி 11 மணி வரைக்கும் மட்டும் வெயிலில் கட்டிட்டு அதுக்கு மேலே கட்டாதீங்க. உச்சி வெயிலில் கட்டாதீங்க. காலையில் குறைஞ்சபட்சம் நீங்கள் 11 மணி வரைக்கும் வெயிலில் கட்டும்போது அந்த மாட்டு உடம்புல இருக்க தேவையில்லாத கெட்ட நீர், இந்த வேர்வை அந்த மாதிரி அந்த வெயிலில் பட்டு பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போக போக மாடு வந்து நல்லா இறுக்கம் கொடுக்கும் உடம்புக்கு. அதோட நல்ல தீவனமும் நம்ம கொடுக்கும்போது மாடு விரவு அதிகமாகும். விரவுனா தெம்பு, நல்லா ஓடுற மாடாகட்டும், காலை தூக்கி எறிகிற மாடாகட்டும் நல்ல ஒரு வார்மப் மாதிரி இருக்கும். இப்போ நம்மெல்லாம் சொல்லுவாங்கள்ல, காலையில் சூரிய வெளிச்சத்தில் போய் நிற்கணும், நம்ம மேலே படணும்னு. அதே மாதிரி தான் மாட்டுக்குமே. சரியா? அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வாரம் வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த கண்டு தான் நான் சொன்ன அந்த வைரம், இன்ஸ்டாவில் கூட போட்டிருந்தேன் வைரம்னு சொல்லி, அது இந்த கண்டு தான். உண்மையிலே நல்ல கண்டு. சரி பார்ப்போம், அடுத்த வாரம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.